ஹாய், எனது யூடியூப் உறவுகளுக்கு குட் மார்னிங். நம்ம என்ன டாபிக் பேசிகிட்டு இருக்கோம்னு தெரியும்ல? காதல். காதல் சொர்க்கமா நரகமா ரெண்டும் எப்படி இருக்கும் அப்படின்னு. சொர்க்கம் நம்ம பார்த்துட்டோம், நரகம் எப்படி இருக்கும்னு பார்ப்போம். நரகம் நம்ம நினைக்கிறது மாதிரி என்ன சொல்ல, காதலில் பெரிய பெரிய வலி தான் நரகத்தை காட்டும் அப்படின்னு இல்லை. சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய அளவில் பெயின்ஃபுல்லாக இருக்கும். அது என்னென்னா, ஃபஸ்ட்டு நம்ம கால் பண்ணும்போது எப்போவுமே ஒரே கால் ஒரே மாதிரி அட்டன் பண்ணிகிட்டே இருப்பாங்க. நம்ம ஃபோன் பண்ணும்போது அட்டன் பண்ணி ரீசனாவது சொல்லுவாங்க, நான் அப்புறமா கூப்பிடுவேன்னு. ஆனால் கொஞ்ச நாள் ஃபஸ்ட்டு லவ் சொர்க்கத்தை காட்டின அந்த லவ் போக போக நரகத்தை தான் காட்டும். அது யாருக்காக இருந்தாலும் தான். ஆனால் அது இப்போ ஃபேக்காக லவ் பண்ணுவாங்க, அவங்களுக்கு காட்டுமான்னு கேட்டால் கண்டிப்பாக நரகம் காட்ட தான் செய்யும். ஏன்னா அதில் ஒரு பார்ட்னர் கண்டிப்பாக என்ன செய்வாங்கன்னா போலியாக தான் லவ் பண்ணுவாங்க. ஏன்னா ஃபேக்காக லவ் பண்ணுறவங்க தானே. ஆனால் அதுலேயும் அவங்க கால் பண்ணும்போது நம்ம அட்டன் பண்ணாட்டி கண்டிப்பாக ஒரு கோபம் வரும். வேறு யார்கிட்டயாவது நம்ம பேசினா கொஞ்சம் பொசசிவ் இருக்கும். ஆனால் நரகம் அந்த டீப்பாக காட்டுமான்னு கேட்டால் கிடையாது. ஆனால் உண்மையாக லவ் பண்ணுறவங்களுக்கு சின்ன சின்ன விஷயம் நரகத்தில் இருக்கிற வலி மாதிரி ரொம்ப கொடூரமாக இருக்கும். ஃபஸ்ட்டு மெசேஜுக்கு ரிப்ளை வரல அப்படின்னு உண்டுனாலும் ரொம்ப கஷ்டமாக இருக்கும். காலுக்கு ரிப்ளை பண்ணலை அல்லாமல் நமக்கு ரெஸ்பான்ஸ் இல்லாமல் இன்னொருத்தர் அவங்க இம்பார்ட்டன்ட் அப்படின்னு பேசும்போது அது அதை விட ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஏன்னா நமக்கு கிடைக்கிற இம்பார்ட்டன்ஸ் இன்னொருத்தருக்கு கிடைக்கிது அப்படிங்கிறதுனால அந்த லவ் அப்போ வந்து ரொம்பனா ரொம்ப ஒரு நரகத்தை காட்டும். இதே ஒரு உண்மையாக லவ் பண்ணுறவங்கள ஒரு கப்புள்ஸ் பிரிஞ்சு போகிறாங்க அப்படின்னா என்ன சொல்ல, அவங்க கையில் இப்போ நம்ம கையை கட் பண்ணி ப்ளீட் ஆனால் கூட அவங்களுக்கு வலி தெரியாது. ஏன்னா அவ்வளோ வலி அவங்க மனசுக்குள்ளே இருக்கும். நரக வேதனைங்கிறது நம்மளை கொஞ்சம் கொஞ்சமாக காயப்படுத்தி மொத்தமாக ஒரு நாள் உயிரை கொண்டு போயிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த லவ் பண்ணி பாருங்கள், அதே வலி இந்த இதில் இருக்கும், காதலில் கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம லவ் நம்மளை விட்டுட்டு போகும்போது வலிக்க ஆரம்பிக்கும். இன்னொன்று என்னென்னா, மொத்தமாகவே அந்த ரிலேஷன்ஷிப் கட் ஆகிட்டு அப்படின்னு வரும்போது அதில் ஒரு ரெண்டு பேருமே சின்சியராக பார்த்துருந்தா அவங்க ரொம்ப காயப்படுவாங்க. ரெண்டு பேர்த்துக்குமே நரக வேதனை இருக்கும். ஆனால் இதில் இம்பார்ட்டனாக ரொம்ப எல்லாத்துலேயும் காமனாக இருக்க ஒரே விஷயம், ஃபோன் கால் பேசும்போது நம்மளை அவாய்ட் பண்ணுறது. இதுதான் ரொம்ப ஒரு இதாக இருக்கும். இல்லை எனக்கு நான் வேறு ஒரு மேரேஜ் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லும்போதும் அதில் ஒரு பார்ட்னருக்கும் ரொம்ப ரொம்ப நரக வேதனையாக தெரியும். இதில் இன்னும் நான் நிறைய சொல்லாமல் விட்டுருப்பேன். நீங்கள் மீதி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணலாம். பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். நன்றி.